Welcome to Great Homemakers. இன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷலில் தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை, பருப்பு போட்டு கார கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கொழுக்கட்டை. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒரு கப் பச்சரிசி இதை வந்து நல்லா ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வைக்கணும். 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வைக்கணும். அரிசி வந்து நல்லா ஊறி இருக்குது. ஊறின அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு மேல் மாவு கிளறும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மாவு வந்து இந்த அளவு நீர்க்க இருக்கணும். அரைச்சப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் கடாய் போட்டிருக்கேன். அரைச்ச மாவை வந்து இந்த கடாயில் விட்டுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போது இதை கைவிடாமல் நம்ம கலர போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை இந்த மாவை வந்து கலரிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சேர்ந்து வருது. நான்ஸ்டிக்கில் கலரும்போது ஈஸியாக இருக்குங்க. மாவு நல்லா சேர்ந்து திரண்டு வரும், ஒட்டாமல் வந்துடும். இந்த மாதிரி நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி நம்ம பண்ணும்போது கொழக்கட்டை மேல் மாவு ரொம்ப சாஃப்டாக கொழக்கட்டை சூப்பராக இருக்குங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும். பாருங்கள், மாவு நல்லா சேர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயாச்சு. மாவு நல்லா வெந்திருக்கு. தண்ணி தொட்டு நம்ம கையில் இப்படி தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வருது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும்.
ஃபஸ்ட்டு தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். 2 கப் ஃப்ரெஷ் தேங்காய், அதுக்கு 1 கப் வெல்லம் சரியாக இருக்கும். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சி அது வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. வெல்லம் நல்லா சேர்ந்து கொதிச்சுன்னு வருது. நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்ச அந்த தேங்காய் 2 கப் தேங்காயை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் வந்து ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தேங்காய் வந்து பூர்ணத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தோடு சேர்த்து இது நல்லா சேர்ந்து வரட்டும். இதில் ஒரு ஏலக்காய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நெய் வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்தாச்சு நம்ம வெள்ளை பூர்ணம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தேங்காய் பூர்ணம் ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம எள்ளு பூர்ணம் பார்க்கலாம். அரை கப் எள்ளு எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வறுத்த எள்ளை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின எள்ளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அரை கப் எள்ளுக்கு அரை கப் வெல்லம், அதே அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை போட்டு நம்ம பல்ஸ் மோடில் திருப்ப போகிறோம். வேகமாக அரைச்சா எண்ணெய் வந்துடும். பல்ஸ் மோடில் நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், இது அரைச்சாச்சு. அதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளோட எள்ளு பூர்ணம் ரெடி.
நெக்ஸ்ட்டு பருப்பு கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணலாம். அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் உளுத்தம்பருப்பு. இது 3 பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வைக்கணும். பருப்பு நல்லா ஊறியிருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு வந்து 3 வத்த மிளகா, இஞ்சி கொஞ்சம், ஊற வச்ச பருப்பை தண்ணி இல்லாமல் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக இதை அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு ஸ்டீமர் போட்டிருக்கேன், நல்லா ஹாட்டாக இருக்குது. நம்ம அரைச்சி வச்ச பருப்பை வந்து இதில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நல்லா ஸ்டீம் பண்ணிக்கலாம் ஒரு 10 மினிட்ஸ். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா ஸ்டீம் ஆகி வந்தாச்சு. இது கொஞ்சம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் திருப்பினா நல்லா அப்படியே பொல பொலன்னு வந்துருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை. இதோட நம்ம உதுத்து வச்ச பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தேங்காய் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு அரை மூடி புழிஞ்சிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம பருப்பு உசிலி வந்து ரெடி.
நம்மளோட மேல் மாவு ரெடியாக இருக்குது. பூர்ணம் எல்லாமே ரெடியாக இருக்குது. தேங்காய் பூரணம், எள்ளு பூரணம், பருப்பு பூரணம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கட்டியே இல்லை, ஆனாலும் நல்லா சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்மூத்தாக அரைச்சி மாவை கலரும்போது கொழுக்கட்டை மேல் மாவு வந்து நல்லா வருங்க. கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், அந்த வெள்ளை பூர்ணத்தை வந்து நான் உருட்டி வச்சுட்டேன். எவ்வளோ வேணுமோ சேர்த்து நான் உருட்டியிருக்கேன். இந்த பதத்தில் பண்ணும்போது கரெக்டாக இருக்குங்க.
கொஞ்சமாக கையில் எண்ணெயை எடுத்து தொட்டுட்டு வேணுங்கிற அளவு சைஸில் நம்ம மாவை உருட்டிக்கலாம். நம்ம எந்த சைஸில் கொழுக்கட்டை பண்ணுறோமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மேல் மாவை வந்து உருட்டி வச்சுக்கலாம். வெள்ளை கொழுக்கட்டைக்கு எவ்வளோ வேணுமோ நான் உருட்டி வச்சுருக்கேன். இப்போது நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம். மீதி மாவை அப்படியே மூடி வச்சிடணும், காஞ்சு போகாமல் இருக்கும் அப்போ தான். பாருங்கள், கொழுக்கட்டை வெள்ளை கொழுக்கட்டைக்கு நம்ம சொப்பு பண்ணிக்கலாம். எவ்வளோ மெலிசாக பண்ணுறோமோ அவ்வளோ கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம பண்ணி வச்ச வெள்ளை பூர்ணத்தை எடுத்து ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, உள்ளே வச்சு மோதகம் ஷேப்பில் அப்படியே மூட போகிறோம். உங்கள்கிட்ட மோல்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ண வரலைன்னா அதுவும் ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி மோதகம் ஷேப்பில் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை கொழுக்கட்டை ரெடி. இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டுட்டு அப்படியே உள்ளேருந்து அப்படியே நம்ம சொப்பு மாதிரி பண்ணின்னு வரணுங்க. பூர்ணத்தை உள்ளே வச்சு அப்படியே மூட போகிறோம். அவ்வளோதான், சூப்பராக வந்தாச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வெள்ளை கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதை நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அடுப்பில் ஸ்டீமர் போட்டிருக்கேன். கீழே வந்து நெய் தடவி இருக்கேன். இந்த தட்டில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். வெள்ளை கொழுக்கட்டையெல்லாம் அப்படியே உள்ளே வைக்கிறோம். மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு இது ஸ்டீம் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயாச்சு. பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் அப்படியே கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா கிளாஸியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆறணும். ஆறின அப்புறம் நம்ம கொழுக்கட்டையை எடுக்கலாம். நம்மளோட வெள்ளை கொழுக்கட்டை ரெடி. நெக்ஸ்ட்டு எள்ளு பூர்ண கொழுக்கட்டை பார்க்கலாம். வேணுங்கிற அளவு மாவு எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவி இருக்கேன். நம்ம எடுத்து வச்ச ரவுண்டு மாவு அப்படியே உள்ளே வச்சு லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை மூடி ஒரு கிண்ணத்தோட பேக் சைடை அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். இது எட்ஜஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போது எள்ளுக்கு பூர்ணத்தை ஒரு பக்கமாக நம்ம வைக்க போகிறோம். எள்ளு பூர்ணத்தை ஒரு பக்கமாக வச்சு அப்படியே மூட வேண்டிதான். அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். எட்ஜஸை அப்படியே நம்ம சீல் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட எள்ளு கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு உப்பு கொழுக்கட்டை பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிக்கிறோம். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்ச பருப்பு உசிலியை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாங்க. நான் இங்கே வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்பில் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே ரவுண்டாக கூட மூடிக்கலாம். நான் இல்லை நம்ம எள்ளு கொழுக்கட்டைக்கு பண்ண மாதிரி ரெண்டாக அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணால் நம்ம பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி இதை வந்து இந்த கொழுக்கட்டையை பண்ணுறேன். அவ்வளோதான். உப்பு கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஒரு கொழுக்கட்டை ஒரு ஒரு ஷேப்பில் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். ஸ்டீமர் போட்டிருக்கேன். பண்ணி வச்ச எள்ளு கொழுக்கட்டையை ஃபஸ்ட்டு உள்ளே வச்சிடலாம். அதுக்கு மேலே உப்பு கொழுக்கட்டை. இதுவும் 10 மினிட்ஸ்க்கு நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். 10 மினிட்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இதுவும் நல்லா ஆறணும். ஆறின அப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டையை எடுக்கணும். நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ரெடி.
நம்மளோட கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயாச்சு பிள்ளையார் சதுர்த்திக்கு. பாருங்கள், வெள்ளை கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் விரிசல் விழாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம மாவு அரைச்சி பண்ணியிருக்கோம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி பருப்பு கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Like, share, subscribe to this channel. Thank you.